இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் நிதி நிலை குறித்தும் இந்திய தலைமை கணக்காயர் அலுவலகம் ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி பல மாநிலங்கள் வருவாய் உபரி ஈட்டி வருகின்றன. ஆனால் தமிழ்நாடு வருவாய் பற்றாக்குறையில் உள்ளது. ஒரு காலத்தில் பின்தங்கிய மாநிலமாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசம் கூட வருவாய் உபரியில் முதலிடம் பிடித்துள்ளது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் நிதி நிலைமை மோசமாகி இருபத்தி ஏழாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது குறித்து அன்புமணி அறிக்கையில் கூறுகையில், விடியல் ஆட்சி தருவதாக கூறிய ஆட்சிக்கு வந்த திமுக நிதி நிர்வாகத்தில் தமிழகத்தை இருபத்தி ஏழாம் இடத்திற்கு தள்ளியிருக்கிறது. நிதி நிர்வாகம் குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் திமுகவுக்கு இல்லை என்பதை இந்த ஆய்வு காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்திய தலைமை கணக்காயர் அலுவலகம் மாநிலங்களின் நிதி நலம் பத்து ஆண்டுகளில் அதிகரித்த பொதுக்கடன் என்ற தலைப்பில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு மாநிலத்தின் பொருளாதார நிலை எப்படி இருந்தது என்பதை பற்றி கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வருவாய் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை மற்றும் பொதுக்கடன் ஆகியவை எந்த அளவுக்கு அதிகரித்துள்ளது என்பது பற்றியும் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னவென்றால், தமிழ்நாடு உள்ளிட்ட பதினொன்று மாநிலங்கள் வாங்கும் கடனில் பெரும் பகுதியை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த செலவிடுவதில்லை, மாறாக ஊதியம் மற்றும் மானியங்களுக்காக செலவிடுகின்றன. பொதுவாக ஒவ்வொரு மாநில அரசுக்கும் இரண்டு வகையான செலவுகள் இருக்கும். ஒன்று வருவாய் செலவுகள், மற்றொன்று மூலதன செலவுகள். வருவாய் செலவுகள் என்றால் அரசு நிர்வாகம் மற்றும் அன்றாட இயக்கத்துக்கான செலவுகள். மூலதன செலவுகள் என்றால் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான செலவுகள். தங்க விதி என்னவென்றால் வருவாய் செலவுகளை வருவாய் வரவுகளில் இருந்துதான் செய்ய வேண்டும். மூலதன செலவுகளுக்காக மட்டுமே கடன் வாங்க வேண்டும். வருவாய் செலவுகளை கட்டுப்படுத்தாமல் கடன் வாங்கி செலவு செய்தால் வருவாய் பற்றாக்குறை ஏற்படும். இது மோசமான நிதி நிர்வாகத்தின் அடையாளம். ஒரு மாநிலத்தின் கடன் சுமை அதிகரிப்பதற்கு காரணம் வருவாய் பற்றாக்குறை அதிகரித்துக் கொண்டே செல்வதுதான் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறுகிறார். இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களில் பதினாறு மாநிலங்கள் வருவாய் செலவுகளை கட்டுப்படுத்தி வருவாய் உபரியை ஏற்படுத்தியுள்ளன. உத்தரப்பிரதேசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி வருவாய் உபரி ஈட்டியுள்ளது. குஜராத், ஒடிசா, ஜார்க்கண்ட், கர்நாடகம் போன்ற மாநிலங்களும் வருவாய் உபரி ஈட்டியுள்ளன. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் வருவாய் பற்றாக்குறையுடன் தடுமாறுகின்றன. தமிழகத்தின் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினைந்து கோடியாக உள்ளது. நிதி நிர்வாகத்தின் அடிப்படையில் பார்த்தால் உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. ஆனால் தமிழ்நாடு இருபத்தி ஏழாம் இடத்தில் உள்ளது. இது திமுக அரசின் தோல்வியாகும் என்று அன்புமணி ராமதாஸ் சாடியுள்ளார். ஒரு காலத்தில் பின்தங்கிய மாநிலங்களாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசம் மற்றும் அவற்றிலிருந்து பிரிக்கப்பட்ட மாநிலங்களான உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் ஆகியவை கூட வருவாய் உபரி ஈட்டுகின்றன.
ஆனால் பொருளாதார வளர்ச்சியில் சாதனை படைத்து விட்டதாக கூறிக்கொள்ளும் திமுக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்த ஐந்து நிதிநிலை அறிக்கைகளை தாக்கல் செய்தும் இன்று வரை வருவாய் பற்றாக்குறைக்கு முடிவு கட்ட முடியவில்லை. நிதி நிர்வாகத்தை மேம்படுத்த திமுக அரசு எதுவும் செய்யவில்லை என்பதையே இது காட்டுகிறது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்திய தலைமை கணக்காயர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உள்ள தகவல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலானவை. அதற்கு பிறகும் கூட தமிழகத்தின் நிதிநிலை மேம்படவில்லை. தமிழகத்தின் வருவாய் பற்றாக்குறையும் குறைக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் வருவாய் பற்றாக்குறையை ரூபாய் பதிமூன்றாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியாக குறைக்க இலக்கு நிர்ணயித்தது. ஆனால் அது ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடியாக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூன்று கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் அது ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடியாக அதிகரித்துவிட்டது. நடப்பாண்டில் வருவாய் பற்றாக்குறையை ஒழித்து ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு கோடி வருவாய் உபரி ஈட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி பதினேழு கோடியாக அதிகரித்துவிட்டது. அதேபோல் நிதி பற்றாக்குறையும் ரூபாய் ஒரு லட்சம் கோடியை தாண்டிவிட்டது. அதை சமாளிக்க அரசு கடனை வாங்கி குவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் நிதி நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் தமிழகத்தை திமுக அரசு எவ்வளவு மோசமான நிலைக்கு கொண்டு சென்று நிறுத்தியிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். நடப்பாண்டில் தமிழ்நாடு அதன் வருவாய் செலவினங்களை கூட சமாளிக்க முடியாமல் அதற்காக ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி கடன் வாங்க வேண்டிய நிலையில் உள்ளது. ஆனால் உத்தரப்பிரதேசம் அதன் வருவாய் செலவுகளை வரவுக்குள் முடித்து ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி உபரி வைத்திருக்கிறது. ஆனால் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்றாயிரத்தி நானூறு கோடியை மட்டும் கடனாக வைத்திருக்கிறது. அதனால் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்றாயிரத்தி நானூறு கோடியை மட்டும் கடனாக வாங்கும் உத்தரப்பிரதேச அரசு அதனிடம் உள்ள வருவாய் உபரியையும் சேர்த்து ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தைந்து லட்சம் கோடியை மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கி உட்கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்கிறது. ஆனால் தமிழ்நாடு நடப்பாண்டில் ரூபாய் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று கோடியை கடனாக வாங்கி வருவாய் பற்றாக்குறையை உள்ளிட்ட செலவுகளை சமாளித்து மூலதன செலவுகளுக்காக ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடியை மட்டும்தான் ஒதுக்குகிறது. ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்த வேண்டியது அவசியம். அதற்காக தமிழக அரசு செலவழிக்கும் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடியை விட மூன்று மடங்கு, அதாவது ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று கோடியை உத்தரப்பிரதேசம் செலவழிக்கிறது. ஒரு காலத்தில் உலக நாடுகளுடன் போட்டியிடும் நிலையில் இருந்த தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசத்திடம் படுதோல்வி அடையும் நிலைக்கு ஆளாக்கி இருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை என்றும் அன்புமணி ராமதாஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டை இவ்வளவு மோசமான நிதி சீரழிவுக்கு உள்ளாக்கிய திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க முடியாத அளவுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.